Ahead, pray.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வார வாரம் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்களுடைய படங்களையும் எங்களுடைய படங்கள் சார்ந்து பணியாற்றியவர்களையும் இந்நிகழ்ச்சியினூடாக இணைத்து அவர்களுடன் இந்த கலந்துரையாடல் நிகழ்வது வழமை. அந்த வகையிலும் கூட இன்றைய தின நிகழ்ச்சியிலே ஈழத்திரைத்துறையில வந்து பல காலமாக பல வருடங்களாக தன்னுடைய அத்தனை திறமையும், குறிப்பாக வந்து இயக்குனர், நடிகர், டிஓபி அப்படின்னு சொல்லி பல துறைகள்ல கால் பதித்து இப்போ ஒரு சாதனைக்குரிய நபராகத்தான் இந்த நிகழ்ச்சியிலும் கூட இணைந்துட்டு இருக்காரு யசிதரன் அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
சரி, ஓகே. பல துறை கலைஞன் அப்படின்னு தான் உங்களை சொல்லிக் கொள்ள இயலும். ஏன் அப்படின்னும் பொழுது ஈழத்திரைத்துறையில நிறைய விடயங்களை நீங்க செய்துட்டு வாரீங்க. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடியவர்களுக்கு உங்களை பற்றினதான ஒரு சிறியதொரு அறிமுகத்தை நீங்களே கொடுத்துடுறீங்களா?
வணக்கம். என்னென்றால் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கிறேன். ஒரு அதற்கு முன்னாக நான் வந்து ஒரு என்ன சொல்வது, ஒரு தொழில் ரீதியாக என்ன ஒரு படப்பிடிப்பு படை படப்பிடிப்பு கலைஞர் அப்படியா இருந்த அந்த டைமில் ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு குறும்படத்திற்கு கேமராமேனாக அது எனக்கு கிடைத்த அது அதுதான் எனக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம். அப்போ தான் நான் அந்த இதில் வந்து அடே இது இந்த சினிமாட்டோகிராஃபின்னா என்ன என்ற ஒரு அடிப்படை. அப்போ நான் அதை சொல்கிறேன் என்னென்னா, நான் ஒரு அறிவுரை பிள்ளை மாதிரி. அப்போ அது அது வந்து எனக்கு அந்த சந்தர்ப்பத்தில் கிடைச்சிது. அப்போ அதோட அது ஒரு இளைக்குமரிகள் என்ற ஒரு படம், குறும்படம் உண்டு. அதோடு தொடங்கி அதுக்கு பிறகு ரமணா, இயக்குனர் கலைவளரி ரமணா அவர்கள் வந்து சுவிஸ்லேருந்து வந்து அவற்ற படத்துக்கு இங்கே ஒரு கேமராமேன் தேவைன்னு என்ன தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னார், அதுக்கு இவர் தான் ஆள், இவரை பிடிச்சா இவர் உலகத்துக்கு செய்வார். சரி என்ன அவரோட அப்படியே கொஞ்ச காலம் ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் அது ரெண்டரை மணி நேர படம், சுவிஸில் எடுத்த படம். அப்போ அந்த படத்தில் எனக்கு ஒரு அரை மணி நேர காட்சி இங்கே ஃப்ளாஷ்பேக், அந்த காட்சியில் எடுக்கிற ஒரு பெரிய சந்தர்ப்பம் உண்டு. அதாவது அவர் வந்து பெரிய ஒரு கலைஞன், அஜித் கமல்ஹாசன் போன்றவரோட அங்கே ஒர்க் பண்ண ஒரு பெரிய கலைஞன். அப்போ அவரோட நான் நிறைய ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவரோட பயணித்த அந்த இதுகள் வந்து எனக்கு நிறைய ஒரு அனுபவத்தை தந்தது. அப்போ அந்த அனுபவத்தின் ஊடாக நிறைய விஷயத்தை நான் கற்றுக்கொண்டேன்னு சொல்லணும் உண்மைக்கு. நடிப்பிலையும் சரி, அவரை பார்த்து நான் நிறைய விஷயங்களை வியப்போட பார்ப்பேன். இவர் இப்படி செய்கிறாரே, கேமரா கோணம் இப்படி வைங்க, இப்படி அவர் நடிக்கலையெல்லாம் நான் எடுத்துட்டு நான் யோசிப்பேன், இது என்ன இவர் இப்படி நடிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு ஒரு பெரிய கலைஞனோட பணியாற்றினது எனக்கு ஒரு பெரிய பெருமையான விஷயமா இருந்தது. அந்த டைமில் வந்து இங்கே ஒரு ட்ரிபிள் ஏ மூவிஸோட பனைமரக்காடு படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தது. அப்போ நாங்கள்லாம் தூரத்துலேருந்து பார்ப்போம். அப்போ இந்திய கலைஞர்கள் எல்லாம் வந்து வேறு வேறு இந்திய கேமராமேன் எல்லாரும் வந்து அப்படியே எடுத்துக்கொண்டு வாங்க. அப்போ என்னென்னா ஷூட்டிங் ஒன்று நடக்குதுன்னா நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்குறது. பார்க்க எனக்கு அப்போ நான் ஒரு ஒரு டிவி சேனலில் வேலை செய்யணும். எனக்கு சொன்னாங்க, இப்படி பனைமரக்காடுற பூஜை நடக்குது பெருமாள் கோயிலில், நீங்கள் போய் அதை போயிருக்கா கவர் பண்ணுங்கள். பின்னேரம் டில்கோ ஹோட்டலில் வந்து ஒரு குறும்பட போட்டிக்கான இது என்ன இந்த அவார்ட் செரமனி, ஓ அது நடக்குது, அதை இவங்க கவர் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க.
அனௌன்ஸ்மெண்ட்.
அப்போ நான் போய் அந்த பட பூஜையும் போய் படம் எடுத்துட்டு அந்த அவார்ட் செரமனியில் போனால் நிறைய கலைஞர்கள், எங்கட ஈழத்து நிறைய கலைஞர்கள் எல்லாரும் வந்து விருதுகள் வாங்குறாங்க. நான் அதை பார்த்து நின்றுட்டு யோசிச்சேன், இது எனக்கு தெரியாம போயிருந்தா நானும் ஒரு படம் ஒன்று எடுத்துக்கலாமே என்ற ஒரு பிளானிங் எனக்கு இருந்தது. அப்போ தான் நான் எனக்குள்ள ஒரு ஆர்வம், ரைட். அப்போ சரி என்று அந்த டைமில் இருக்கல சுண்ணாத்தில் ஒரு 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 தகப்பனையே ஒரு சின்ன குழந்தைய ஒரு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஒரு இதை நான் பேப்பரில் பார்த்தேன். பார்த்தா அந்த டைமில் நான் யோசிச்சேன், இதை ஒரு படமாக எடுத்தால் என்ன என்று யோசிச்சுட்டு எங்களோட தம்பியோட கதைச்சேன். அவர் ஒரு அவர் ஒரு கலைஞன் தான். அப்போ அவர் சொன்னார், அண்ணா இது நல்லா இருக்குது இந்த கதை, நீ எடு. ஆனால் நம்ம அந்த கதையை வந்து அதாவது தகப்பனண்டு காட்டக்கூடாது, தகப்பனண்டு காட்டுறது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அது வேறு பக்கத்து வீட்டுக்காரன் அப்படி இப்படி என்ன மாதிரி ஒரு காட்டி அவனுக்கு நாங்கள் என்ன மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்குறோம்ன்ற மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய படம் தான் வல்லூர். அப்போ அந்த வல்லூர் படத்தை வந்து நான் எடுத்துட்டு பார்த்தா அதுலேயும் இந்த சில விஷயங்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளல. இந்த முடிவு இவன் வந்து இப்படி செய்கிறான் அப்படி இப்படி முடிவு வந்து ஏற்றுக்கொள்ளலை. அப்போ நானும் தம்பி இதை பற்றி காய்ச்சேன், இப்படி இப்படி அவன் சொல்கிறாங்களே. அப்போ அவர் சொன்னார், அடுத்தவங்களை பற்றி வேணாம், நாமும் விடுவோம், படத்தை விடுவோம், வர்றது வராட்டும். அப்போ இந்த போட்டியை வைக்கிறது ட்ரிபிள் ஏ மூவிஸ் அவர்கள் தான் பனைமரக்காடு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே அவங்களோட எங்களோட அந்த என்னென்னு சொல்கிறது மூன்று டிவிடி டிவிடியை கொண்டே கொடுக்கணும் அவன் ஆஃபீஸில். அப்போ நான் அந்த ஆஃபீஸில் கொண்டே கொடுக்கணும். கொடுத்து போட்டு அப்போ நான் எங்கே நிற்கிறேன், நாங்கள் தள்ளி தான் நிற்கிறேன் ஆஃபீஸில், நான் தள்ளி தான் நிற்கிறேன்.
ம் ம்
அப்போ அதில் நான் போய் இதை கொடுத்துட்டு வந்துட்டேன், சிடியை கொடுத்துட்டு வந்தாச்சு. வந்த பிறகு வீரசிங்கம் போல நடக்குது அந்த அவார்ட் செரமனி. அப்போ நான் சரி எங்களுக்கு ஏதாவது ஒரு சில அது பன்னெண்டு விருது நினைக்கிறேன் அதில்.
ஆ
அப்போ எங்களுக்கும் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் கிடைக்கலாம் என்ற ஒரு இதில் நான் அங்கே போகிறேன். போக அது ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையும் நான் எடுத்த ஒரு குறும்படத்தில் நடிச்சிருக்கு. அந்த பிள்ளை ஓடி வந்து யசி நான் வந்து பக்கம் கை தந்தது வா வாசலில். நான் என்னன்னு கேட்டேன், என்ன நான் கூட தெரியாதா? நான் கேட்டேன், என்ன சொல்கிறாய்?
ஆனால் உங்களோட படம் தான் இந்த முறை பெஸ்ட் ஃபிலிம், உங்களை தான் அப்படி இப்படின்னா எனக்கு ஒரு மாறி போயிட்டு நான் நம்பவும் இல்லை. சரி என்று போட்டு நான் போய் அதில் இருந்தால் அதில் பன்னெண்டு அவார்டில் மொத்தம் அஞ்சு விருதங்களுக்கு அஞ்சு விருது இப்படி அடுக்கி வச்சுட்டு என்ன சொல்கிறது, best director, best film, best dialogue அப்படின்னா அந்த படம் வந்து எங்களுக்கு எனக்கு எங்களுக்கு எனக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. அது பன்னெண்டில் அஞ்சை தூக்கி வச்சிருந்தா அப்படி இருக்கும். அப்போ அதை வந்து பெரிய ஒரு அதோடு நான் அந்த இதுக்குள்ள வந்தேன். அந்த இது என்னன்னு சொல்கிறது ஒரு இது அது பிறகு இப்படி இப்படின்னு நிறைய குறும்படங்களில் கேமரா டிஓபியாக ஒர்க் பண்ணிக்கிறேன். நான் இயக்கின படங்களும் இருக்குது. அதற்கு சில சில இதுகள் சில எல்லாம் வந்து நான் சில விஷயங்கள் ஒரு நமக்கு சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை தான் அதுக்குள்ள நான் கொண்டு வரது அநேகம். மற்றபடி சில சில படங்கள் சிலது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், சிலது ஏண்டா இதுக்குள்ள வந்தவன மாதிரி இருக்கும்.
ஓகே, அது காலங்கள் தான் முடிவெடுக்கும். அதாவது சிலது அப் அண்ட் டவுன்ஸ் எங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும். இது பீட் பாக்ஸ் தொடர்ந்தும் அதாவது குறிப்பாக பார்க்கும் பொழுது எங்களுடைய ஈழத்துறையானது இப்பொழுது மிகவுமே வந்து ஒரு வளர்ச்சியை நாங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. திரைத்துறையில அபரிவிதமானது ஒரு வளர்ச்சி. குறிப்பாக தென்னிந்தியாவில் நாங்கள் இப்ப வியந்து பார்க்கக்கூடிய இசைஞானி இளையராஜா கூட எங்களுடைய திரைப்படங்களுக்கு வந்து இசையமைக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றது என்றதை எங்களுடைய ஈழத்து கலைஞராக நாங்கள் எல்லாருமே கொண்டாடத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில வந்து நீங்கள் அந்த திரைப்படத்துல நடித்திருக்கிறீர்கள், அது உங்களுக்கு இன்னும் ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். குறிப்பாக இந்த திரைப்படம் அந்தோணி திரைப்படம், அந்த திரைப்படம் வந்து ஈழத்துல வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படமாகத்தான் அமையும் என்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, வரலாற்று தடம் என்றுதான் சொல்லிக் கொள்ளலாம். ஸோ அந்த படத்துல ஒர்க் பண்ண அனுபவங்கள், அதை தாண்டி நீங்க அதையும் தாண்டி நிறைய முழுநீள திரைப்படங்கள்லையுமே நடித்திருக்கிறீர்கள், அதை பற்றினதான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
அதை அதை பற்றி நான் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த அந்த அந்தோணி திரைப்படத்தோட தயாரிப்பாளர் ரமணா அவர்கள் வந்து அவர் நான் சொன்ன மாறுதளத்திலேருந்து அவர் நானும் அவரோட ஒரு பெரிய ஒரு இறுக்கமான நட்பு. அதாவது அவர் வந்து இந்த கலைக்காக தன்னை வந்து அர்ப்பணித்த ஒரு அற்புதமான கலைஞர். அவரோட வந்து அவர் மூலமாக தான் இந்த அந்தோணியில் எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. எனக்கு அது பெரிய ஒரு இந்த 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 கலை வாழ்வில் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம்னு நான் சொல்லுவேன். அதை வந்து அதில் வந்து எனக்கு இந்திய கலைஞர்கள் நடித்திருந்தாங்க. அது நிழல்கள் ரவி சார், மற்றது டிஜே பானு ஹீரோயின், மற்றது கயல் வின்சன், அப்படி முக்கியமான பெரிய பெரிய கலைஞர்கள் அவங்களெல்லாம் வந்து அதுக்குள்ளே வந்து எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கரெக்டர் ஒரு குறிப்பிட்ட நேரம் நான் அதுக்குள்ளே வாரேன். அதில் வந்து இப்போ அவர்கள் வந்து இளையராஜா இசைஞானி இளையராஜா அதுக்குள்ளே கொண்டு வந்தது பெரிய ஒரு இது. அதை விட மூன்று மொழிகளில் எங்களோட மொழியில் வருது, சிங்களத்தில், மற்றது மலையாளத்தில் வருது. அப்போ எனக்கு உண்மைக்கு அதை விட இன்னும் இன்னும் மிகவும் சந்தோஷமான விஷயம், நாங்கள் இங்கே இந்த சினி சினிமா அந்த இது இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கைக்குள்ள சின்ன பொடிகளாக இருந்தவங்க யார்? இயக்குனர் சு சுகீர்தன் சுகீர்தன் மற்றது ஜெனோசன்.
சுகிர்தன்.
அவங்க எல்லாம் எனக்கு தம்பி என்ன என்னன்னு சொல்கிறது, அவங்கள்ட்ட இயக்கத்தில் நான் நடிக்கிறேன் இன்றைக்குள்ள அது அவங்களோட வளர்ச்சியை பார்த்து பெருமையாக இருக்கும். உங்களுக்கு ஒரு இனி இல்லைன்ற ஒரு வளர்ச்சி. அது இந்த படம் வந்து வெகு விரைவில் வர இருக்குதுன்றதை இப்போ நானும் இந்த இது இந்த இன்டர்வியூக்கு முன்னும் கதைச்சேன். நான் இதை பற்றி நான் கொஞ்சம் கதைக்கணும்டாண்டா அண்ணா வடிவாக சொல்லுங்க, தாராளமாக சொல்லுங்க என்று சொன்னாங்க. ஏண்டா வெகு விரைவில் வரப்போகுது அந்த, அதாவது எங்களோட ஈழ சினிமா வந்து ஒரு பெரிய ஒரு பிரமாண்டமான ஒரு தயாரிப்பு தான் இந்த அந்தோணி படம். அதில் எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை நான் மிகவும் பெருமையாக நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
கண்டிப்பாக. அதை தாண்டி வந்து நீங்கள் குறிப்பாக உங்களுடைய கலை வாழ்க்கை ஆரம்பமானது இந்த ஈழ திரைத்துறையில டிஓபியாக, அதுக்கு பிறகு உங்களுடைய பரிமாணம் இயக்குனராக இருந்தது. தற்பொழுது நடிகராக வந்திருக்கிறீங்க. ஸோ உங்களோட மூன்று பரிமாணத்திலையுமே உங்களுக்கு எந்த பரிமாணம் ரொம்ப பிடிச்சிருக்கு?
உண்மை மூன்று பரிமாணம் பிடிச்சதான். நான் இப்போ என்ன பிடிச்சிக்கிறது நடிப்பு தான்.
<laughs>
ஏன்னா நான் ஒரு டிஓபியாக இருக்கலாம், மற்றது இயக்குனராக இருக்கலாம். ஆனால் அதுகளை தாண்டி நம்மளை ஸ்க்ரீனில் பார்க்குறதுல வந்து ஒரு சந்தோஷம் இருக்குது. அதை வாரம் வந்து ஏதோ ஒன்றை செய்துட்டு போகிறோமே, நடிக்கிறோம், அதில் கொஞ்சம் நடிப்பில் இன்னும் நிறைய நாங்கள் படிக்க வேண்டியது இருக்குது பெரிய பெரிய நடிகர்களோட. இப்போ நான் கூட இப்போ திருமறை கலாமன்றத்துல எல்லாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக நாடகம் கூத்து அதுகள் எல்லாம் நான் அந்த அந்த இதுகளுக்குள்ளே நான் இருக்கிறேன். அந்த இதுக்குள்ளே நான் போகல, அதுகளை நான் சிலரை பார்த்து வியக்கிறேன் வியக்கிறேன் வியந்து கொண்டு இருக்கிறேன். இவங்களை மாதிரி யார் என்னால் நடிக்க இயலுமா, இப்படி பாட்டு படிக்க இயலுமா? அப்போ சிலர் அப்போ அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நிறைய பேர் நிறைய விஷயங்களை ஒன்று செய்யக்கல. ஒருத்தர் வந்து ஒரு கரெக்டருக்கு, அதாவது ஒரு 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 ஜீசஸுக்கு ஒருத்தர் நடிக்கிறேன்டா, அடுத்த முறை வேற ஒரு ஆள் நடிக்கல, சில வேளை அவரை விட இவர் வேறு வித்தியாசமாக நடிப்பார். அப்போ ஒவ்வொருத்தருங்களும் இவ்வளவு திறமைகள், இவ்வளவு ஒரு அனுபவங்கள். அப்போ நான் வந்து இப்போ அப்படித்தான். இப்போ நாங்களும் வந்து ஒரு கற்றுக்குட்டி தான் இருந்தேன். என்னென்னு சொல்கிறது, நடிப்பு என்ற விஷயத்தில் வந்து உண்மைக்கு நம்மளோட பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளை பார்த்து இப்போ நான் எல்லாம் பனமரக்காடு இயக்குனர் கேசவராஜாவோட பனமரக்காட்டில் வந்து டிஓபியாக இருந்துக்கிறேன். பிரதான வில்லன் கேரக்டரும் செய்திருக்கிறேன். அதில் தர்சன் தர்மராஜ் வந்து இப்போ மறைந்து போன ஒரு பிர ஒரு பிரபல நடிகர், அவரோட எல்லாம் நான் நடிக்கல, என்னோட அவருக்கு வயசு கூட.
கண்டிப்பா.
அப்போ அவரோட எல்லாம் நான் நடிக்கல, நான் பார்த்து வியந்திருக்கிறேன், என்ன நடிப்பு இப்படி. அது ஒரு க கடல் போன்றது.
கண்டிப்பாக நீங்களுமே வந்து சொல்லியிருந்தீர்கள் இந்த கூத்து நாடகம் துறையிலையுமே உங்களுடைய கால் தடம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. குறிப்பாக அது எப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு? குறிப்பாக இந்த ஈழத்திரைத்துறைக்குள்ள வர்றதுக்கு முதலே உங்களுக்கு அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததா? அதுலேயே நீங்க உங்களுடைய சிறப்பை காட்டினீர்களா?
அதாவது நான் படிக்கிற காலத்திலேயே அது என்னென்னு சொல்கிறேன்னா, நம்ம அந்த அந்த கலை என்றதை வந்து அது நம்ம என்னுடைய ரத்தத்தோடு கலந்து ஒன்று. நான் மட்டுமில்லை, இந்த சகோதரர்கள் எல்லாரும் எல்லாரும் வந்து அப்படித்தான். அப்போ அந்த இதில் வந்து முதல் அந்த அந்த டைமில் வந்து ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஏதாவது ஓகன் ஏதாவது ஒன்று கிட்டாரோ ஏதோ ஒன்று பழகணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அந்த டைமில் வந்து அந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. மற்றது அந்த அப்போல்லாம் நான் மேடையில் இருந்தால் எனக்கு தலை சுற்றி வந்துடும், மேடை கூச்சம்.
அப்போ அதால் ஒரு மேடையில் ஏறுறதுனால பயம். அப்படி இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்து பகுதியில் நாடகம் அதுகளில் இறங்கிட்டேன். ஒரு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மட்டும் அப்படி. அது பிறகு இங்கே வந்து மன்றத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு இதில் வந்து திருமறை கலா மன்றத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பாத்திரம் கிடைத்தது. அதுலேருந்து அப்படியே வந்து ஒரு தடவை பார்க்கல சிலருக்கு தெரியும் தானே, இவருக்கு இதை கொடுத்தா சரியாக இருக்கும், எனக்கு வந்து என்ன வந்து ஹீரோவாக விட்டால் சரியாக இருக்குமா.
ம்.
அப்போ அந்தோணியில் நடித்து கண்டு கேட்கல ஒரு நண்பர் சொன்னால், நீ நடுக நீ வில்லத்தனமாக நடிக்காத, கொஞ்சம் வித்தியாசமாக நடிச்சு பாடுறாங்க
<laughs>
விளங்குதா? அப்போ நடுக ஒரே மாதிரி இப்படி மொழியை பார்க்குறோம் அப்படி இருந்ததை விட்டுட்டு வேறு வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கணும். என்ன
கண்டிப்பா உங்கள்ட்ட ஒரு ஹியூமர் சென்ஸுமே இருக்கு. அடுத்தடுத்த திரைப்படங்கள் அதையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ கொஞ்சம் நகைச்சுவை கதை, நகைச்சுவை வில்லனா நீங்க தோன்றினீங்கன்னா இன்னும் ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது அப்படியான அப்படியான காட்சி நான் நடிச்சிருக்கிறேன், நடி நடி நடிச்சிருக்கிறேன். ஆனால் அது இன்னும் வெளியில் வரையே இல்லை.
ஆ.
அதை பார்த்து அதை டப்பிங்கு போய்க்கல எனக்கே சிரிப்பாக இருந்தார், நான் அப்படியா நடிச்சுக்கிறேன் என்ன பார்த்து நானே சிரிச்சேன். வில்லன் தான், ஆனால் நகைச்சுவை வில்லன் அப்படியான இதில் அது வரும் எனக்கு. அது அது என்னன்னு சொல்கிறது, அது அது சும்மாவே எனக்கு அந்த அந்த உணர்வு உள்ள இருக்கிறதால அது வரும், அது பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக. சரி, இந்த ஈழ சினிமா துறையானது வந்து ஒரு கோணத்துல எங்களை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், சந்தோஷப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அதை மற்றும் ஒரு பரிமாணத்துல பார்க்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில வந்து அது எங்களுக்கு அது பிடிக்கும். ஆனால் அதிலிருந்து வருமானங்கள் அப்படின்றது வந்து அஹ், சிலரால தான் அது அதிக அளவா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து அது ஒரு இடையூறாகவே இருக்கும். ஆனால் அதை கைவிட முடியாத நிலை, அதுல தொடர்ந்தும் பயணிக்க வேண்டிய நிலை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இவ்வளவு காலம் இந்த ஈழத்திரைத்துறையில பயணிச்சு கொண்டு வரும் பொழுது உங்களையும் உங்களுடைய குடும்பம் சார்ந்தும் இந்த ஈழத்திரைத்துறை வருமானம் ரீதியாக உங்களுக்கு உதவிச்சது?
இல்லை, அது அந்த விஷயம் இந்த நல்ல ஒரு கேள்வி. அந்த இது இப்போ என்ன என்ன தெரிஞ்ச காலத்தில் இப்போ நான் தொழில் ரீதியாக ஒரு கேமராமேன் என்றைக்கில் இப்போ என்ன தெரிஞ்ச இப்போ உதாரணத்துக்கு இங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ள என்ன தெரிஞ்ச அநேகமான ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோ கிராஃபர்ஸ் எல்லாரும் வந்து அநேகமான இந்த ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்போ அவங்களே சொல்லுவாங்க, இவன் தேவையில்லாமல் இதை விட்டு போட்டு அதுக்குள்ளே போய் சும்மா இருக்கான்னு. அது உண்மைதான். அது ஏண்டா அது தொழில் ரீதியாக வந்து எங்களுக்கு வந்து அதால் எந்த விதமான பெரிய ஆழத்தில் இல்லை, எந்த விதமான சொல்ல இல்லாத பெரிய ஆழத்தில்.
ம்.
இப்போ நான் நெடுக ஒவ்வொரு நாளும் நடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நெடுக எனக்கு அதற்கு அதான் அதற்கான வருமானம் வருதா இல்லை, எப்பயாவது ஏதாவது உண்டு அப்படித்தான். இப்போ அதை விட்டு நாங்கள் வேறு ஏதாவது ஒரு இதை பார்க்கணும். இனி இனி காலங்களில் இனி வர்ற காலங்களில் சில வேலை இப்போ நல்ல சந்தர்ப்பங்கள் வர்றபடியாக சில வேலைகள்லாம் அப்படி வரலாம். வந்தால் அப்படியான இந்த சினிமா கலைஞர்கள் சில அந்த ஆர்வமுள்ள மற்றது எல்லாருக்கும் வந்து இப்போ சில இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நல்ல நல்ல பெரிய படைப்புகள் வரைகளை அதுக்குள்ளே நல்ல தரமான கலைஞர்களை உள்வாங்கணும். சிலர்களை பார்த்தா இப்போ எல்லாரும் வந்து இப்போ சில பேர் நினைக்கிறாங்க எல்லாரும் நடிகர்கள், அப்படி இல்லை. நான் முதலே சொன்னேன் இல்லை, சிலர் நடிப்பை பார்த்து நாங்கள் வியந்திருக்கிறோம்.
ம்
அப்போ அப்படி தான் இப்போ நடி நடிப்புன்றதை வந்து எல்லாரும் வந்து சும்மா வந்துட்டு அப்படி என்று போகிறது நடிப்பல்ல. அப்போ அந்த விஷயத்தில் வந்து எங்கட கலைஞர்கள் கொஞ்சம் பேர் சிலர் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் சரியாக அந்த அதுகளை வந்து சூஸ் பண்ணுறது சரியாக இருக்குது. அண்மையில் நான் இயக்குனர் தம்பி விமல்ராஜன் ஒரு படத்துக்கு என்ன கூப்பிட்டார், வா வானரமோ ஏதோ ஒரு படம், அந்த படம்.
ம்
அதில் அண்ணா ஒரு கட்டம் ஒரு வெயிட்டான கட்டம், நீங்கள் நீங்கள் நடிக்கணும்டா, ஒரு ஒரு சீன் வருவீங்களா? நான் சொன்னேன் நான் வாரேன், சரி பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்தா எல்லாம் வந்தாங்க, சரியா நான் நல்லா நடிக்கிறீங்க அப்படி இப்படி இருந்தாங்க. நான் சரி, எனக்கு எனக்கு என்ன சொல்கிறேன்னா அந்த ஒரு சீனுக்கு வந்தாலும் எனக்கு அது ஒரு என்னென்னு சொல்கிறேன்னா அது அந்த கட்டாயம் வந்து அந்த சீன் வந்து அதுக்குள்ள ஒரு வெட்டுப்பாடு பார்க்குறவங்களோட மனசில் ஒரு இது ஒன்று ஒரு இது கொடுக்குமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதில் அவன் அவ்வளோ பேர் வந்து நின்று அந்த டீம் சொன்னாங்க, அண்ணா நல்லா இருந்தது ஓகே.
ம்
அப்படி சில நம்ம ஃபுல்லாக தான் நடிக்கணும் இல்லை, ஏதோ கிடைக்கிறத நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அதை நாம் பயன்படுத்தணும். நாம் இது இது தொழில் ரீதியாக எங்களுக்கு இதால் நிறைய வருமானம் வருமன்ற இது செய்தால் நாம் அதுக்குள்ளே போக இயலாது.
கண்டிப்பா நல்லது ஒரு பதில். இருந்தாலும் தொடர்ந்தும் நாங்கள் முயற்சிப்போம். இனி வரும் காலங்களில் அந்த நிலையை மாற்றுவோம். இது பீட் பாக்ஸ் தொடர்ந்தும் நிகழ்ச்சியிலே கேள்விகளை தொடரலாம். அந்த வகையில வந்து நீங்கள் பல வருட காலங்களாக இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பலதரப்பட்ட கலைஞர்களோடையுமே இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அண்மை காலங்களாக நிறைய இயக்குநர்கள் வந்து தங்களுடைய திரைப்படங்களுக்கு புதிதாக வரவிருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் சரி, அல்லது தங்களுடைய குழு சார்ந்த அடுத்த குழுவில் இருந்த ஆட்களை அப்ரோச் பண்ற வீதம் அப்படின்றது வந்து குறைவா இருக்கின்றது. அந்த விதத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
அது அது இப்போ நான் அதை தான் இப்போ சொல்ல வந்தேன். என்னென்னா இப்போ சிலர் வந்து இப்போ ஒரு இப்போ நீங்கள் தான் ஒரு இயக்குனர்னா நீங்கள் ஒரு ஒரு டீ ஒரு குறிப்பிட்ட டீமோட தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. இப்போ நான் ஒரு இயக்குனர்னா எனக்கு இவர் தான் வேணும், அவர் தான் வேணும், இவர் தான் தங்களோட நிற்கிற ஆட்களோட தான் கூடுதலான ஆக் என்னென்னு சொல்கிறது, அவங்களோட தான் கூட அதிகமான ஆட்கள் பயணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அது மாற வேணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ பாருங்கள், இப்போ தென்னிந்திய சினிமாவில் பாருங்கள், ஒரு அன்றைக்கெல்லாம் பார்த்தோம் எஸ் ஏ சூர்யாவோட ஒரு காட்சி, ரகுவரனுக்கு பிறகு ஒரு வித்தியாசமான வில்லத்தனத்தை காட்டுறது வந்து எஸ் ஏ சூர்யாவோட ஒரு நடிப்பு எடுத்து போட்டு அதை வந்து பார்த்தபோது நான் உண்மையை அதை ஏற்றுக்கொண்டேன். என்னென்னா பார்த்து வியந்தேன். என்னென்னா ஒரு அந்த ஒரு வித்தியாசமான ஒரு இதோட கொண்டு வராங்க அப்படியான சில விஷயங்கள். அப்போ இன்றைக்கு எஸ் ஏ சூர்யா வந்து ஒரு அடையாளம், இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு கலைஞர். அது மாதிரி நம்முடைய இதுக்குள்ளேயும் சில கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்கள அடையாளப்படுத்தி அவங்கள வெளியில் கொண்டு வருவாங்க கட்டாயம்.
சொல்ல விடாங்க. இப்போ நான் இப்போ சில படங்கள் பார்த்துக்கிறேன், இங்கே சில படங்களை பார்த்து வியந்திருக்கிறேன் எங்களோட ஈழத்து சினிமாக்கள்.
ம்.
இப்போ முழுநீள படங்கள் சிலதை பார்த்தா இது என்னடா ஏண்டா இவன் எடுத்தா அந்த மாதிரி இருக்கும். உண்மைக்கு உண்மைக்கு யாருன்னு நான் சொல்ல விரும்பவில்லை. இந்திய படங்களை பார்த்துட்டு அந்த சீன்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்தியன் தென்னிந்திய சினிமாவிலேருந்து ஒரு நாலு சீனை கொண்டு வந்து அஞ்சாறு சீனை கொண்டு வந்து வச்சுட்டு அதை ஒரு படம் வந்து இதை ஏன் செய்கிறீங்க, நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. அதான் அவன் செய்துட்டானே.
அது.
எனக்கு ஒருக்கா எங்களோட ஒரு ஒரு பேராசிரியர் அவரோட கதைக்குள்ள சொன்னார், அடையப்பா அவன் வந்து அங்கே செய்கிறான், அவன் அங்கே இட்டலி செய்கிறான்டா, நீ ஏன் இட்டலி செய்கிறாய், நீ தோசையை சுடு, அவன் தான் இட்டலி செய்கிறான் இல்லை, நீ திருப்பி வந்து அந்த இட்டலியை இங்கே வந்து செய்ய ஆக வேண்டும் விளக்குதா?
ம்.
அப்போ நமக்குன்ற விஷயத்தை வந்து நம்மளுக்கு ஒரு அடையாளத்தை நமக்குன்ற ஒரு தனித்தன்மை ஒன்று இருக்குது ஈழத்தமிழர்களுக்கு. அதை இப்போ மறைந்து போன பெரிய கலைஞர் கேசவராயாவும் அதுதான். அவர் எல்லாம் வந்து சரியா இந்த விஷயத்தை சண்டை பிடிப்பார் எல்லாரோட, என்னோட கூட சண்டை பிடிச்சார் இருக்கா.
ம்.
அப்போ எல்லாரையும் பேசுவார், டேய் இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாது அப்படி இப்படி. அப்போ அப்படிப்பட்ட சண்டை பிடிக்கிறவங்களும் வேணும், இருந்தால் தான் சில விஷயங்களை கொண்டு வரலாம் உண்மை.
கண்டிப்பாக நீங்கள் பல வருட காலங்களாக குறிப்பாக நான் சொன்னது போல இந்த ஈழத்திரைத்துறையில இருக்கும் பட்சத்துல இப்ப வரக்கூடிய கலைஞர்கள், இளங்கலைஞர்கள் வந்து அதற்கு அர்ப்பண அர்ப்பணிப்போட வாரார்களா, அல்லது போனால் என்ன ஒரு டைம் பாஸுக்காக தாங்களும் ஃபேமஸ் ஆகணும் அந்த ஒரு ஐடியால வராங்களா?
அப்படி அண்டு இல்லை. அநேகமாக எல்லாருக்கும் வந்து இப்போ இந்த டிக்டாக் அது இதுக்குள்ள வாரவங்க எல்லாம் வந்து தங்களை வந்து ஃபேமஸ் ஆக்குறதுக்காக தான் அந்த விஷயங்களில் வராங்க. ஆனால் அர்ப்பணிப்பான கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் எல்லாம் நிறைய பேரை பார்த்துக்கிறேன். எங்களை சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து கேட்பாங்க, அண்ணா எனக்கு சான்ஸ் இருந்தால் வா நாங்கள் வாரோம் ஆ உண்டு. இப்போ நீங்கள் கூட தான் வந்தீங்க நம்ம எது பொய்முகம் அந்த தொடரில். அதெல்லாம் என்னென்னு சொல்கிறது, அப்படி தான் நிறைய பேர் நம்ம நாங்கள் எல்லாம் அந்த இதுக்காக அங்கே திருவண்ணாமலை அங்கே மன்னார் அங்கே இங்கே எல்லாம் போன போதெல்லாம் நிறைய கலைஞர்கள் வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஆர்வம், சந்தர்ப்பம் இல்லை, அவங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை.
ம்.
ஆனால் அதுக்காக எல்லாருக்கும் நாங்கள் சந்தர்ப்பம் கொடுக்க இயலாது, அதுக்குரிய தகுதி உள்ளவனுக்கு தான் அதை கொடுக்கணும். அதைத்தான் நான் சொல்ல வாரேன்.
கண்டிப்பா.
இப்போ என்னென்னா இப்போ நிறைய பேரோட ஆர்வம் இருக்குது. ஆர்வம் இருக்கின்றா போல எல்லாரும் நடிகர்கள் அல்ல. நீங்கள் அந்த ஏதோ படத்தை பார்த்துப்பீங்க, நான் ஹீரோவாக தான் பண்ணுவேன்ட்டு ஒரு வில்லன் ஆ அப்படி எல்லா டைம் எல்லா திறமையும் இருக்காது. திறமை உள்ளவங்கள நான் வந்து கட்டாயமாக வந்து உள்வாங்கணும்.
கண்டிப்பா நல்லதா ஒரு விஷயம். ஆஹ் அதை தாண்டி இன்னும் சற்று சொற்ப காலங்கள்ல வந்து எங்களுடைய ஈழத்திரைத்துறையும் தென்னிந்திய துறைக்கு நிகராக வந்துடும். ஸோ உங்களோட கருத்து கணிப்பின்படி எவ்வளவு காலங்கள் இன்னும் நம்ம திரைத்துறைக்கு தேவை அப்படின்னு சார் நினைக்கிறீங்க?
இன்னும் காலங்கள் தேவையில்லை, அது கை கூட்டிகிட்டு தான் நான் ஆணித்தனமாக நம்புகிறேன்.
ஓகே.
ஏனெண்டா இந்த அநேகம் இந்த இன்னும் ஒரு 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 சில மாதத்துக்குள் அந்தோனி உலக திரையில் வரப்போகுது. இது வரைக்கும் நாங்கள் எங்கட சினிமா வந்து நாங்கள் வந்து இப்படி ஓடினாங்க. ராஜா தியேட்டரில் ஒரு ஷோ, பத்து மணிக்கு கொண்டு ரெண்டு மணிக்கு கொண்டு, அடுத்த நாள் பத்து மணிக்கு கொண்டு ரெண்டு, பிறகு வவுனியாவில் போய் ஓடுவோம், பிறகு மன்னாரில் போய் ஓடுவோம். அப்படித்தான் எங்களோட படங்கள் ஓடிக்கொண்டிருந்த காலம் போய் அந்தோணி வந்து அதுவும் மூன்று மொழியில் ஒரே நாளில் உலகம் என்ன இந்தியாவிலேயும் தான் ஓட போகுது, இந்தியாவில் ஓட போகுது, இலங்கையில் வேறு புலம்பெயர் தேசங்கள் எல்லா இடத்துலையும் ஓட போகுதுன்றது வந்து பெரிய ஒரு சாதனை.
ம்.
அது வந்து உண்மைக்கு தயாரிப்பாளர் நம்மளோட நண்பர் ரமணா அவர்களை சார் அவரோடு சேர்ந்து நிறைய இது என்ன நிறைய பேர் அவரோடு சேர்ந்து அதுக்கு கை கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
அது ஒரு அந்த அந்த இந்த என்ன படத்துல இந்த படத்தோட இந்த அந்த இந்த எங்களுக்குரிய அந்த இந்த இது வந்து உயரமன்றத்தில் வந்து எனக்கு சரியான நூறு விதமான நம்பிக்கை இருக்குது. அதை விட அடுத்தடுத்த படங்களும் இப்போ வந்து இருக்குது.
கண்டிப்பா.
எல்லாம் நம்மளோட ஓ டீம் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க.
ட்ரெண்டிங்ல இருக்குது.
அதால் அது இனி நம்ம அது இது இது இதில் வந்து நமக்கு ஒரு சந்தேகம் இல்லை, தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இனி சந்தோஷமா ஈழ கலைஞர்கள் பயணிக்க தயாரா இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சசிதரனோட கருத்தாவும் கூட இருக்கு.
ம்
அதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குது. குறிப்பாக இந்த ஈழத்திரைத்துறை அப்படின்னு வரும்பொழுது இந்த ஈழத்து கதைகளை எடுத்துட்டு இருக்கிறார்கள், இதை தாண்டி ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் வரையில் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதுக்கு உங்களுடைய கருத்தாக உங்களுடைய பதிலாக என்ன விடயம் இருக்கு?
அநேகம் எந்த இதண்டான ஈழத்து சினிமாவாக இருக்கட்டும் எதண்டான இருக்கட்டும், உதாரணத்துக்கு சொல்லப்போனால் எங்கட இப்போ நேற்று கூட ஜீ தமிழில் நடந்த அந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா அதில் நடந்த இதெல்லாம் போனால் ஈழத்தமிழர் என்னென்னு ஒரு அப்படி என்ன ஒரு கருத்தும் கூட வந்தது. அவர்கள் வந்து யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவங்க அப்படி அழுகிறதும் அப்படியும் இப்படியும் பண்ணிட்டு அப்படி என்று ஒரு இது வந்தது. ஏன்னா அந்த அதை மெயினாக வந்து யுத்தத்தை தான் வந்து அவங்க ஹைலைட் பண்ணுறது. அந்த விஷயத்தை வந்து நம்ம அங்கால போகணுன்றது உண்மை தேவை கட்டாயம். இப்போ இந்த புலிகேசி மாதிரியோ ஏதோ மாதிரி வித்தியாசமான படங்கள் அங்களாலே எடுக்க ஏழு மண்டை செய்யணும், கட்டாயம் செய்யணும். அது அதுதான் அப்படித்தான் இப்போ எல்லாத்தையும் செய்யலை. இப்போ கூட சிவராஜியோட படம் உண்டு, போராட்டமோ போராட்டம் என்ற ஒரு படம் உண்டு. அது அதுக்குள்ள அவர் என்ன சொல்ல வரேன்னு தெரியல. ஆனால் அது வித்தியாசமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அது வந்து அப்படியான படங்கள் வந்து இனி வந்து இதுகளில் வந்து சில விஷயங்களை வந்து கொண்டு வரணும். விமல் ராஜேந்திர படம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதை தவிர்த்து அங்கால போகும். அப்படி அப்படியான விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க. அது கட்டாயமாக தேவை. அது நெடுக இந்த நான் எங்களோட யுத் இது அந்த அந்த போராட்ட வரலாறுகளையும் அதுவும் தேவைதான். ஆனால் அதை விட்டு இதுகளையும் செய்ய வேண்டியது கட்டாயமாக தேவையான விஷயம்.
கண்டிப்பாக இன்றைய தின நிகழ்ச்சியிலும் கூட பலதரப்பட்ட விடயங்களை நீங்களுமே முன்வைத்தீர்கள். மக்களுக்கும் கண்டிப்பாக எங்களுடைய ஈழத்துறை திரை பற்றின ஒரு புரிதலும் வந்திருக்கும். கண்டிப்பாக மக்களாகிய நீங்களும் எங்களுடைய கலைஞர்களுக்கும் எங்களுடைய படங்களுக்கும் உங்களுடைய ஆதரவையும் அங்கீகாரத்தையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதையும் தான் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்களை பகிர்ந்து கொண்டு ஜெசிதரன் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களின் ராஜ். ரொம்ப நன்றி.
Go ahead, pray.